Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலேயும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னெண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான வார்த்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கும், அதாவது ஒருவனுக்கும், யாராயிருந்தாலும் அந்த மனிதர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்க, நம்ம அவங்களுக்கு தீமை செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உங்களுக்கு ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிறார்கள் என்று வைத்து கொள்ளுங்கள். அந்த மனிதர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணுமா? நன்மை செய்யணும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அநேகருக்கு அவர் நன்மை செய்திருக்கிறார். அநேக ஜனங்களுக்கு வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். ஆமாம், அப்போ நன்மை அல்லாமல் தீமை செய்ய அறியாத ஆண்டவரை வழிபடுகிற நம்ம, அவரை ஆராதிக்கிற நாம் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு மனிதனுக்கும் தீமை செய்யக்கூடாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, ஒருவனுக்கும் அவங்க தீமை செய்தால் கூட, கவனமாய் கேளுங்க, உங்களுக்கு விரோதமாய் அந்த மனிதர்கள் தீமை செய்தால் கூட நீங்க அந்த மனிதனுக்கு என்ன செய்யக்கூடாதாம்? தீமை செய்யக்கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுக்கு விரோதமாக தீமை செய்கிற மனிதர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே அநேக மனிதர்கள் மனிதர்களுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை செய்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு விரோதமாக நாம் தீமை செய்யக்கூடாது, நன்மையைத்தான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறாங்க. பாருங்க, செய்யாதிருங்கள், தீமை செய்யாதிருங்கள். அப்போ இங்க ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் என்று சொன்னால், இங்கே மனிதர்கள், ரோமபுரியில் இருக்கிற மனிதர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் யாரோ ஒருவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? தீமை செய்திருக்கிறார்கள்.
அதனால தான் இங்க பவுல் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு மனிதன் தீமை செய்யலாம், உங்களுக்கு ஒரு மனிதன் தீமையான தீங்கான காரியங்களை செய்யலாம், ஆனால் கிறிஸ்துவை நம்புகிற நீங்கள், பரிசுத்தவான் என்று சொல்லுகிற நீங்கள், கர்த்தருக்காக வாழுகிற நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு உங்களால் இயன்ற மட்டுமல்ல, நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தீமையான காரியத்தை செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து சொல்லார் பாருங்க, எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானதை செய்யுங்க, செய்ய நாடுங்கள். எல்லா மனிதர்களுக்கும் முன்பதாக யோக்கியமானதை நாம் செய்கிறது இது சரியா இருக்கிறதா? நாம் செய்கிற இந்த காரியங்கள், நாம் வாழுகிற காரியங்கள், நம்முடைய செயல்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து யோக்கியமானதை, அதாவது ஒரு கிறிஸ்தவன் இதை செய்யலாமா, ஒரு கிறிஸ்தவள் இதை செய்யலாமா, ஒரு ஊழியன் இதை செய்யலாமா, ஒரு ஊழியக்காரி இதை செய்யலாமா, ஒரு விசுவாசி இதை செய்யலாமா என்கிறதை, இது தகுதியா அப்படி என்கிறதை எண்ணி நீங்க யோக்கியமானதை செய்யுங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. யோக்கியமானதை செய்யுங்கள். அப்போ பாருங்க, ஒருவனுக்கும் அவங்க நல்லவங்களா இருக்கட்டும், ஆண்டவர் ஆராதிக்கிறவங்களா இருக்கட்டும், ஆராதிக்காதவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க? தீமை செய்யக்கூடாது. அடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும்? அவங்களுக்கு தீமைக்கு தீமை செய்யாம அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. அவங்களுக்கு என்ன செய்யுங்க? நன்மை செய்யுங்க. அடுத்து எல்லா மனுஷனுக்கும் முன்பதாக, அதான் சொல்ல, ஒருவனுக்கும் எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்யுங்கள். கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை வைத்துக் கொண்டு, கிறிஸ்தவன் என்று பெயரை வைத்துக் கொண்டு அழுமதி செய்து கொண்டிருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவன் என்கிற பெயரை வைத்துக் கொண்டு குடித்து வெறித்து வாழுகிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். பாவ வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். பேர் மட்டும்தான் கிறிஸ்தவன், வாழ்க்கையில கிறிஸ்து இல்லை, செயலில கிறிஸ்து இல்லை, நடக்கையில கிறிஸ்து இல்லை, அவங்களுடைய வார்த்தையில கிறிஸ்து இல்லை. அந்த கிறிஸ்துவின் அன்பு இல்லாமல் வாழுகிற அநேக மனிதர்களை நாம் பார்க்க முடியும். அதனால கர்த்தருடைய பிள்ளைய இந்த வேத வசனத்தின்படி ஒருவனுக்கும் நீங்க என்ன செய்யாதங்க, தீமை செய்யாதங்க.